இவங்களும் இந்த ராசியில தான் பிறந்திருக்காங்க, இது தேவையே இல்லை, அதை பார்த்தாலே எனக்கு பிடிக்கவே பிடிக்கல, அப்படியே எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு தன்னை வந்து ஆன்மீகத்துக்குன்னே அர்ப்பணிச்சு கொண்டு போகிறவங்களும் இவங்க தான். ஆனால் அந்த இடைப்பட்ட நாட்களில் இவங்களுக்கு ஒரு அவப்பெயர் அப்படின்றத கண்டிப்பாக சந்திச்சே தீர வேண்டிய சூழ்நிலைகளை காட்படுறது யார் அப்படின்னா தனுசுல பிறந்த பெண் பிள்ளைகள். செவ்வாயின்ற கிரகம் வந்து உச்சமடையுது, குருன்ற கிரகம் வந்துட்டு நீச்சமடையுது. ஸோ தன்னோட பேரு, குடும்பம், அவமானம், அசிங்கத்தை ஏதோ ஒரு வகையில வந்துட்டு சந்திக்கக்கூடிய சூழ்நிலை யாருக்கு இருக்கு அப்படின்னா தனுசுல பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு உண்டு. ஏதோ ஒரு கௌரவத்தினர் ஏற்படக்கூடிய பிரச்சனை, ஏதோ ஒரு வம்பு வழக்கு பஞ்சாயத்துன்னு ஏதோ ஒரு வகையில நான் ஒண்ணுமே இல்லைங்க, நான் சப்போர்ட் பண்ணேங்க, ஒரு பணம் கொடுத்து உதவி பண்ணேன், ஃப்ரெண்டு கேட்டாங்கன்னு வாங்கி கொடுத்தேன், இந்த வட்டி கொடுத்து வாங்குறது, பணம் நிர்வாகம் சம்மந்தப்பட்ட இவ்வளோ திறமையான ஆட்கள் தான் ஹெல்பிங் மைண்டரில் போய் மாட்டிப்பாங்க. தன் புத்தி எப்பயுமே தன் புத்தி கடன் கொடுத்துருவாங்க அப்படின்வாங்கல்ல. ஸோ இது வந்து உதவிக்காக போய் தன்னுடைய நிலையை மாத்திக்கிறது யார் அப்படின்னா தனுசுல பிறந்த பெண் பிள்ளைகள் தான். ஸோ இவங்களுடைய நிலையில பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகான டீச்சரும் இவங்க தாங்க. நல்ல பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசானும் இவங்க தான். ஏன்னா குரு தான் இங்கே ஆட்சி அதிபதியாக இருக்கார். பாடம் கற்பிக்கிறது, ஃபினான்ஸ் ரிலேட்டட் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி தகவல் தொடர்பு விஷயங்கள், இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாத்தையும் இப்போ ஒரு பெரும் பணம் குவியக்கூடிய இடம்னா இப்போ பேங்க்.